அருமனை அருகே தவணைத் தொகையை வசூலிக்க சென்றபோது கடனாளி துரத்தியதால் குளத்தில் குதித்த தனியார் நிறுவன ஊழியர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் தனியார் நிதி நிறுவனத்தில் 25 வயது வாலிபரான மிதின் என்பவர் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிதி நிறுவனத்தில் அருமனை பகுதியைச் சேர்ந்த முகமது ஜிப் என்பவர் கடன் பெற்று புது மோட்டார் சைக்கிள் வாங்கியுள்ளார். ஆனால் அவர் சரியாக தவணைத் தொகை செலுத்தவில்லை என தெரிகிறது. இதனால் நேற்று மாலை நிதி நிறுவனத்தைச் சேர்ந்த வாலிபர் மிதின், ராபின் உட்பட மேலும் 2 பேர் சென்று முகமது ஜிபின் மோட்டார் சைக்கிளை எடுப்பதற்காக அந்த பகுதிக்கு சென்றனர். அப்போது முகமது ஜிப் தவணை தொகை கேட்டு வந்தவர்களை துரத்தியதாக தெரிகிறது. இதில் மிதின் என்ற வாலிபர் அருமனை சந்திப்பை அடுத்துள்ள நெடுங்குளம் சந்திப்பு வழியாக ஓடியபோது அந்த பகுதியில் உள்ள குளத்தில் குதித்துள்ளார். அந்த குளத்து தண்ணீர் ஆகாய தாமரை செடிகளால் சூழப்பட்டிருந்தது. இதனால் அவரால் அங்கிருந்து வெளியே வர முடியாமல் தவித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் இதுகுறித்து குலசேகரம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உடனே விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் குளத்தில் ஆகாய தாமரை செடிகளுக்கு இடையே சிக்கித் தவித்த வாலிபரை மீட்டனர். இதில் மிதின் மயக்கமடைந்தார். பின்னர் அவரை அருமனை அரசு ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து அருமனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.